Live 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 போடு.
கொடுக்காத கோயிலை சந்திக்க வருவதற்காக அந்த இரண்டு ஆந்திர மாநில பெண்களை தடுத்து நிறுத்தி வாகனத்தை அனுப்பிவிட்டு இரண்டு பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட கொடூர சம்பவத்தை கண்டித்து கொடூர சம்பவத்தை கண்டித்து நடைபெறுகின்ற அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், மனிதம் உள்ளிட்ட தோழமை அமைப்புகளின் சார்பில் நகரத்தில் இருக்கின்ற பெண்கள், இளைஞர்கள், மாதர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் என பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்த நிலையில் வாலிபர் சங்கம், மாதர் சங்கம், வழக்கறிஞர் சங்கம் உள்ளடக்கிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்துமாறு மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் ஒருவருமான அன்பு தோழர் கௌரி அவர்களை தலைமை தாங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ போடு.
வெல்லட்டும், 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 சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். திருவண்ணாமலை மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் காவல்துறையால், காவல்துறையால் ஆந்திர பெண்ணை பாலியல் வல்லுறவுக்கு பாலியல் வல்லுறவு செய்த காவல்துறையை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையை கண்டித்து நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, விடியல் அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, உன்னுடைய ஆட்சியில் பாலியல் வன்கொடுமை செய்திட்ட செய்திட்ட காவல்துறை தலைவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆன்மீகமான ஆன்மீகமான ஆன்மீக நகரமான திருவண்ணாமலை நகரத்திற்கு தினம் தோறும் தினம் தோறும் லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் வருகின்ற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. காவல்துறையை காவல்துறையை வெட்க கேடு மானக்கேடு, சீ சீ வெட்க கேடு, தூ தூ மானக்கேடு. பாதுகாப்பு வழங்க, பாதுகாப்பு வழங்க, பாதுகாப்பு வழங்க முடியாவிட்டால்,
பாதுகாப்பு வழங்க முடியாவிட்டால்,
பாதுகாப்பு வழங்க முடியாவிட்டால்,
பாதுகாப்பு வழங்க முடியாவிட்டால்
ஆட்சியை விட்டு நடைய கட்டு,
ஆட்சியை விட்டு நடைய கட்டு.
உன்னுடைய ஆட்சியில,
உன்னுடைய ஆட்சி நீல
சாதி ஆணவ படுகொலையும், பாலியல் வன்புணர்வும், பாலியல் வல்லுறவும், சிறுமிகள் மீதும் பெண்கள் மீதும்
சாதி ஆணவ படுகொலையும், பாலியல் வன்புணர்வும், பாலியல் வல்லுறவும், சிறுமிகள் மீதும் பெண்கள் மீதும் நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற
நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற பாலியல் தாக்குதல்களை
பாலியல் தாக்குதலை
தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கேட்குது பார், கேட்குது பார்,
கேட்குது பார், கேட்குது பார்.
மாதர் சங்கம் கேட்குது பார்,
மாதர் சங்கம் கேட்குது பார்,
மாதர் சங்கம் கேட்குது பார்.
மாதர் சங்கம் கேட்குது பார்.
குண்டர் தடிகள் தாக்கிய போதும்,
குண்டர் தடிகள் தாக்கிய போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
ஐயோ என்று கதறாமல்,
ஐயோ என்று கதறாமல்,
அம்மா என்று கதறாமல், இன்குலாப் முழக்கமிட்டு,
அம்மா என்று கதறாமல், இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு, மாதர் சங்கம் சார்பாக,
மாதர் சங்கம் சார்பாக, வாலிபர் சங்கம் சார்பாக,
வாலிபர் சங்கம் சார்பாக,
வழக்கறிஞர் சங்கம் சார்பாக, மனிதம் அமைப்பு சார்பாக, மீனவர் உழைப்பு சார்பாக, ஜனநாயக சக்திகள் சார்பாக, முற்போக்கு சக்திகள் சார்பாக நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம். காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
நியாயம் தானா, நியாயம் தானா, ரோந்து என்ற பெயரிலே,
நியாயம் தானா, நியாயம் தானா? ரோந்து ரோந்து என்ற பெயரிலே,
என்ற பெயரிலே, ரோந்து என்ற பெயரிலே,
ரோந்து என்ற பெயரிலே,
கோவிலுக்கு வருகின்ற,
கோவிலுக்கு வருகின்ற, கோவிலுக்கு வருகின்ற
கோவிலுக்கு வருகின்ற, அப்பாவி பெண்களை,
அப்பாவி பெண்களை வழிமடக்கி, வழிமடக்கி, பாலியல் வல்லுறவு செய்த
வழிமடக்கி, வழிமடக்கி, பாலியல் வல்லுறவு செய்த, காவல்துறை, காவல்துறை,
காவல்துறை, காவல்துறை,
கயவனை, கயவனை,
கயவனை, கயவனை,
கயவர்களை, கயவர்களை, உயர்ந்தபட்ச சட்டமான, உயர்ந்தபட்ச சட்டமான, குண்டா செயலும், குண்டா செயலும், போட்டுவிடு, போட்டுவிடு, இளைஞர்களும் மாணவர்களும் தவறு செய்தால், தவறு செய்தால், திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாய், பாத்ரூமில் வழுக்கி விழுந்த என்று சொல்லி, என்று சொல்லி, காலை உடைத்தாய், கையை உடைத்தாய்.
கயவர்களை, கயவர்களை, போட்டுவிடு, போட்டுவிடு. தவறு செய்தால், தவறு செய்தால், என்று சொல்லி, என்று சொல்லி,
காவல்துறை கயவர்களை, என்ன செய்தாய், என்ன செய்தாய், கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
என்ன செய்தாய், என்ன செய்தாய்? கேட்கின்றோம், கேட்கின்றோம்.
ஜனநாயக சக்திகள் கேட்கின்றோம்.
கேட்கின்றோம்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே.
இனி ஒரு இனி ஒரு பாலியல் சம்பவத்தை, பாலியல் தாக்குதலை,
இனி ஒரு இனி ஒரு பாலியல் சம்பவத்தை, பாலியல் தாக்குதலை
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
ஆய்வு நடத்து, ஆய்வு நடத்து, திருவண்ணாமலை மாவட்டத்தில்,
ஆய்வு நடத்து, ஆய்வு நடத்து. திருவண்ணாமலை மாவட்டத்தில்
அனைத்து காவல் நிலையங்களையும், அனைத்து காவல் நிலையங்களும்
அனைத்து காவல் நிலையங்களும், அனைத்து காவல் நிலையங்களும் ஆய்வு நடத்து, ஆய்வு நடத்து.
ஆய்வு நடத்து, ஆய்வு நடத்து, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
உன்னுடைய துறையில,
உன்னுடைய துறையிலே,
உன்னுடைய துறையில
உன்னுடைய துறையிலே
பாதுகாப்பு வழங்குகின்ற,
பாதுகாப்பு வழங்குகிற காவலர்களே, காவலர்களே,
காவலர்களே, காவலர்களே, காவலர்களே, காவலர்களே, பாலியல் வல்லுறவை செய்வது, செய்வது,
காவலர்களே, காவலர்களே, பாலியல் வல்லுறவை செய்வது, செய்வது
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
செய்திகளில் வெளியான பிறகு, செய்திகளில் வெளியான பிறகு மௌனம் ஏன், மௌனம் ஏன், மௌனம் எதற்கு, மௌனம் எதற்கு?
செய்திகளில் வெளியான பிறகு, செய்திகளில் வெளியான பிறகு மௌனம் ஏன், மௌனம் ஏன்? மௌனம் எதற்கு, மௌனம் எதற்கு?
தமிழக அரசு, தமிழக அரசு, சமூக நீதி மண்ணிலே, தமிழக மண்ணிலே, காவல்துறையை சேர்ந்த,
தமிழக அரசே, தமிழக அரசே. சமூக நீதி மண்ணிலே, தமிழக மண்ணிலே காவல்துறையை சேர்ந்த
கயவர்களை, கயவர்களை கண்டித்து, கண்டித்து நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், திறக்கட்டும்.
கயவர்களை, கயவர்களை கண்டித்து, கண்டித்து நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், திறக்கட்டும்.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பெண்கள் கூடுகின்ற கோயில்களிலும் மசதிகளிலும், கோயில்களிலும் தேவாலயங்களிலும், பேருந்து நிலையங்களில் கூடுகின்ற பெண்களுக்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பெண்கள் கூடுகின்ற கோயில்களிலும் மசூதிகளிலும், கோயில்களிலும் தேவாலயங்களிலும், பேருந்து நிலையங்களில் கூடுகின்ற பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
ரோந்து என்ற பெயரில் இரவு நேர ரோந்துகளில், இரவு நேர ரோந்துகளில் பாதுகாப்பு வழங்குவோம் என்று சொல்லி, என்று சொல்லி, வெளி மாநில, வெளி மாநில ஆந்திர பெண்ணை, ஆந்திர பெண்ணை சீரழித்த, சீரழித்த காவல்துறை கழவனை, காவல்துறை கயவர்களை என்ன செய்தாய், என்ன செய்தாய்?
ரோந்து என்ற பெயரில் இரவு நேர ரோந்துகளில், இரவு நேர ரோந்துகளில் பாதுகாப்பு வழங்குவோம் என்று சொல்லி, என்று சொல்லி, வெளி மாநில, வெளி மாநில, ஆந்திர பெண்ணை, ஆந்திர பெண்ணை சீரழித்த, சீரழித்த காவல்துறை கயவர்களை, காவல்துறை கயவர்களை என்ன செய்தாய், என்ன செய்தாய்?
காவல்துறையே, காவல்துறையே, வெட்கக்கேடு, மானக்கேடு, பாதுகாப்பு வழங்கிடுக,
காவல்துறையே, காவல்துறையே, வெட்கக்கேடு, மானக்கேடு, பாதுகாப்பு வழங்கிடுக, பாதுகாப்பு வழங்கிடுக.
பாதுகாப்பு வழங்கிடுக. திருவண்ணாமலை மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் அனைத்து அலுவலகங்களிலும் அனைத்து அலுவலகங்களிலும் பணிக்கு செல்லுகின்ற பணிக்கு செல்லுகின்ற பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குக.
திருவண்ணாமலை மாவட்டத்தில்,
பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் உடனடியாக உடனடியாக ஆய்வு நடத்து ஆய்வு நடத்து. மௌனம் ஏன் மௌனம் ஏன்? தமிழக அரசே தமிழக அரசே, பாதுகாப்பு என்ற பெயரில் பாதுகாப்பு என்ற பெயரில் காவல்துறையை காவல்துறையை பாலியல் வல்லுறவு செய்வது நியாயம்தானா? செய்வது நியாயம்தானா? வெல்லட்டும் வெல்லட்டும். வழக்கறிஞர் சங்கம் சார்பாக, வாலிபர் சங்கம் சார்பாக, மாதர் சங்கம் சார்பாக நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் மாவட்ட காவல்துறையை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். சுதாகர் சுந்தர் காவல்துறை காவல்துறை நீக்கம் செய் நீக்கம் செய். நிரந்தர பணி நீக்கம். நீக்கம் செய் நீக்கம் செய்.
சரியாவே இல்லை.
வேலியை பயிரை மேய்ந்தது நியாயம்தானா நியாயம்தானா? பதில் சொல் பதில் சொல். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட காவல்துறையே, பதில் சொல் பதில் சொல். மாதர் சங்கம் கேட்கிறோம், வழக்கறிஞர் சங்கம் கேட்கிறோம், இளைஞர் சங்கம் கேட்கிறோம். பதில் சொல் பதில் சொல். நியாயம்தானா நியாயம்தானா? பாலியல் வன்கொடுமை நியாயம்தானா நியாயம்தானா? கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். மாவட்ட காவல்துறையை, மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். சீ சீ மானக்கேடு, தூ தூ வெட்கக்கேடு. நீக்கம் செய் நீக்கம் செய். நிரந்தர பணி நீக்கம். இரு காவலர்களை நீக்கம் செய் நீக்கம் செய். வெல்லட்டும் சிறக்கட்டும்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட மாதர் சங்க மாவட்ட தலைவர் ஒருவர் இருக்கிறார்கள். தோழர் கௌரி அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி.
அருண், போட்டோ கவர் ஆகிற மாதிரி எடுத்துட்டியா? Full full cover, full cover.